போற்றி, ஓம் நவக்கர் நேயர்களை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தனுசு ராசிக்கு வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கு சில பலன்களை சொல்கிறேன். அதாவது பணம் தான் ரொம்ப முக்கியம், பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். நம்ம கையில் காசு பணம் இருக்கணும். காசு பணம் சம்பாதிச்சாலும் அதை வந்து சேமித்து வைக்கணும், செலவு பண்ணாமல் பத்திரமா பார்த்துக்கணும். இதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். மூலம், பூராடம், உத்திராடம். மூல நட்சத்திரநாதன் கேது பூரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறாரு, சிம்மத்தில். வீடு கொடுத்தவன் வந்து உங்கள் ராசிக்கு வரப்போகிறாரு. வீடு கொடுத்தவன் வந்து தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறாரு. சிம்மத்துக்கு நாலாம் இடத்துல விருச்சிகத்தில் ஸ்தானப்பலம் பட்டிருக்கிறாரு. ஸோ மூல நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. பூரம் ரெண்டாம் பாதம் கன்னியில் நிற்கிறாரு நவாம்சத்தில். நல்ல அம்சம்தான், பரவாயில்ல. புதன் வீட்டில் இருக்கிறார், கன்னியா கேதுவாக இருக்கிறது நல்ல அமைப்பு தான். தை 11, அதாவது ஜனவரி 26 வரைக்கும் நல்லாயிருக்கும், ஓரளவு நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து பூரம் மூணாம் பாதத்துக்கு, பூரம் ஒன்றாம் பாதத்துக்கு போவார். ரிவர்ஸாக தானே போவார் அவர். ஒன்றாம் பாதத்துக்கு போகிறது பரவாயில்ல, வர்க்கோத்தம் ஆவார். ஸோ மூல நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது இப்போதைக்கு. அடுத்த வருகின்ற நாட்கள் நல்லா இருக்குது. நட்சத்திரநாதன் நல்லா இருக்கிறார், கேது. அவர் வீடு கொடுத்த சூரியனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. இதெல்லாம் நான் கொஞ்சம் அரிச்சு விட சொல்லுவேன். நான் பேசிக்காக சொல்லிட்டு தான் பலன் சொல்லுவேன். கொஞ்சம் சில பேருக்கு போர் அடிக்கும், என்னடா இவர் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, இன்டெப்த்தாக சொல்கிறாருன்னு. பட் இதுதான் உண்மை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். உங்கள் நட்சத்திரநாதன் எப்படி இருக்கிறாரு, கோச்சாரத்தில் அவர் எந்த அமைப்பில் இருக்கிறாரு, நல்ல நிலைமையில் இருக்கிறாரா, இடர்பாடில் இருக்கிறாரா, இன்பமாக இருக்கிறாரா. ஒரு நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில் இருந்தால் தான் நட்சத்திரத்தில் பிறந்தவர் நல்லாயிருக்கும். தனிப்பட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திரத்துக்கு ஏன் இங்கே இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா, நட்சத்திரம் தான் தசா புத்தியை வந்து கணக்கிடுது. நீங்கள் இப்போ மூல நட்சத்திரத்தை பிறந்தீங்கன்னா கேது திசை நடக்கும், பூராடம்னா சுக்கிர திசை, உத்திராடம்னா சூரிய திசை. ஸோ நட்சத்திரம் தான் வந்து உங்களுக்கு ஒரு அடியை எடுத்து கொடுக்கும். ஸோ அந்த நட்சத்திரநாதன் நல்லா இருந்தாருன்னா உங்களுக்கு வந்து அந்த இப்போ நீங்கள் பிறந்ததுலேருந்து ஒரு தசை நடக்கும், அதுக்கு வந்து அடி ஒன்று இருக்கும். சரியா? பூராட நட்சத்திரம்னா சுக்கிர திசையிலேருந்து வந்துருப்பீங்க, சுக்கிரன் தான் பேஸில் இருப்பார். அதுக்கு வந்து அந்த நட்சத்திரநாதன் நல்லா இருந்தாருன்னா ஃபவுண்டேஷன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நட்சத்திரங்கிறது வந்து ரூட், ஆணி வேர். ஆணி வேர் தான் ஒரு மரத்துக்கு தண்ணியை போய் எடுக்கும். தண்ணியை தொடுற இடம் வந்து ஆணி வேர் தான். ஒரு மரம் வந்து ஆணி வேர் போய் தான் கீழே போய் நீரோட்டத்தை போய் தொடும். அந்த நீரோட்டம் தான் மரத்தை வாழ வைக்கும். அது மாதிரி ஒரு மனிதனுக்கு வந்து நட்சத்திரம் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஸோ மூல நட்சத்திரத்துக்கு வந்து நல்லா இருக்குங்க, இப்போதைக்கு நல்லா இருக்குது. என்னோடய அப்சர்வேஷன் படி நல்லா இருக்குது. வீடு கொடுத்த சூரியனும் நல்ல நிலைமைக்கு வராரு. அடுத்து உங்கள் ராசிக்கே வராரு, குரு பார்வைக்கு வராரு. அடுத்து சாரம் கொடுத்த சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு வராரு. சாரமும் சுபச்சாரம் தான் எடுத்திருக்கிறாரு. சரியா? பூரம் ரெண்டாம் பாதம், அடுத்து ஒன்றாம் பூரம் ரெண்டாம் பாதத்துக்கு அடுத்து என்ன போவார், ஒன்றாம் பாதம் போவார். பரவாயில்ல, வர்க்கோத்தம் ஆவார், நல்ல அமைப்பு தான். சரி சார், அடுத்து வந்து பூராடம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலும் சுப சுபல தான் இருக்கிறாரு, புதன் கூட சேர்ந்து இருக்கிறாரு. 22ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வந்துடுவார், குரு பார்வைக்கு வருவார், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ பூராடமும் தனுசு சுக்கிரனும் வரப்போகிறாரு. சுக்கிரன் வந்து இப்போ தனுசு ராசி பெயர்ச்சாரார் வர 22 டிசம்பர் 22, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்திராடம் சூரியனோட நட்சத்திரம். சூரியன் 12ஆம் இடத்துல இருந்தாலுமே ஸ்தானபலம் மட்டும் தான் இருக்கிறாரு, பரவாயில்ல. சரியா நேரில் ஓரளவு விருச்சிக சூரியன் தான் இருக்கிறாரு. தான் ராசிக்கு மறையாமல் தான் இருக்கிறாரு. தான் வீட்டுக்கு 4ஆம் வீட்டில் இருக்கிறனால ஓரளவு தாய் தந்தை வழியில் ஏற்றம் இருக்கும்.
மார்கழி மாதத்துக்கு மேலே மிக சிறப்பாக இருப்பீங்க. ராசியிலே வந்துடுவார், குரு பார்வைக்கு வந்துடுவார், மிக சிறப்பாக இருக்கும். ஸோ மூலம் பூராடம் உத்திராடம் இவங்களுக்கு வந்து நட்சத்திர ரீதியாக நல்லா இருக்குது. அதுக்கு மேலே உங்கள் லக்கண ரீதியாக தசாபுத்தியில் சில மாற்றங்கள் வரும். அது ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அதுக்கெல்லாம் என்னால் விளக்கம் கொடுக்க முடியாது. இருந்தாலும் நட்சத்திர ரீதியாக சொல்கிறேன் நான். சரி, 3 நட்சத்திரத்துக்குமே இப்போதைக்கு நல்லா இருக்குது. இந்த வீடியோ பதிவில் என்ன சார் பார்க்கலாம் அப்படின்னா, நமக்கு வந்து 7 தலைமுறை நல்லா இருக்கணும். நம்ம இந்த ஒரு தலைமுறையில் பிறந்துட்டோம். ஆனால் 7 தலைமுறைன்னு ஒன்று இருக்குது. ஈர 7 தலைமுறைன்னு சொல்கிறாங்க, ஈர 7ன்னு சொல்கிறாங்க, 14 தலைமுறைன்னு சொல்கிறாங்க. நம்ம 7 தலைமுறை மட்டும் எடுத்துக்கிறோம். 7 தலைமுறைக்கு வந்து நமக்கு சொத்து சுகம் வரணும். அது எப்படின்னா இந்த தலைமுறையில் வந்து இந்த பிறவியில் வந்து நம்ம வந்து நல்ல காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுபோக நம்ம காசு பணம் சேர்த்து வச்சுட்டோம்னா நம்ம குழந்தைகள் பேர குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம காலத்திலே வாழ்ந்தவர்கள் பெரிய பெரிய ஆள்கள், விஐபிகள், முக்கியஸ்தர்கள், திரைப்பட நடிகர்கள், அரசியல்வாதிகள் எல்லாமே நல்லா வாழ்ந்து நல்லா சம்பாதிச்சு சேர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க. பேரும் போலும் சேர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க, பணத்தையும் சேர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க தலைமுறைகள்லாம் நல்லா இருக்குது. ஸோ நம்ம வாழ்கிறது முக்கியம் கிடையாது, நம்ம பிள்ளைகள் அடுத்து நல்லா இருக்கணும். இன்னாருக்கு நான் குழந்தையா பிறந்தேன், நல்லா இருக்கேன், எங்கள் அப்பா சேர்த்து வச்சுட்டு போயிருக்கான் அப்படின்னு பிள்ளைய சொல்லணும். அதுபோல் நம்ம பேர குழந்தைகளும் சொல்லணும், பேரன் பேத்தியும் சொல்லணும். அவங்க காலத்தில் இது எங்கள் தாத்தா கட்டின வீடு, இந்த இடம் எங்கள் தாத்தா வாங்கி போட்ட இடம் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு வந்து நம்ம இந்த பிறவியில் நல்லா சம்பாதிக்கணும், நல்லா உழைக்கணும். அதுக்கு வந்து தெய்வத்துடைய அனுக்கிரகம் வேணும். அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். முயற்சி தான் முக்கியம், அதுக்கு பிறகு தெய்வத்தோட அனுக்கிரகம். அது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தெய்வத்தால் முடியல கூட முயற்சி பண்ணணும் அப்படின்னு இருக்காரு. ஸோ தெய்வத்தை கும்பிடுறதுக்கும் முயற்சி பண்ணணும், எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணணும், எஃபெக்ட் எடுக்கணும். சரியா நேர்களே? ஸோ அந்த முயற்சி இப்போதைக்கு திருவினை ஆகும். ஏன்னா ராசியில் வந்து செவ்வாய் இருக்கிறாரு, ஒரு உத்வேகத்தை கொடுப்பாரு. செவ்வாய் வந்து ராசிக்கு 5 12 கூடியவன், அதிர்ஷ்ட சேனாதிபதியும் விரைய சேனாதிபதியும் தான் அவர். விரயத்தை கொடுத்தாலுமே விரயத்தை வந்து ஒரு பொருளாதார ரீதியாக தான் கொடுப்பாரு. நீங்கள் விரயம் பண்ணாலும் பணம் கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால செவ்வாய் வந்து நீங்கள் விரயம் பண்ணாலுமே நல்ல அமைப்பை கொடுப்பாரு. 5ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. குலதெய்வத்தோட அருள் இருக்கும், பரிபூர்ணமாக நல்லபடியாக இருக்குது. செவ்வாய் குரு பார்வையில் குருமங்கள யோகத்தில் இருக்கிறாரு. அதனால் இப்போதைக்கு வந்து நீங்கள் வந்து முயற்சி பண்ணலாம். சரியா? முயற்சி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு முக்கியமான காலமாக இருக்குது. உங்களுக்கு வந்து எந்த விஷயத்தில் ஆர்வமாக இருக்கோ, எந்த விஷயம் நல்ல விஷயமா இருக்கோ, எந்த காரியத்தை செஞ்சால் உங்களுக்கு வருங்காலம் நல்லா இருக்குமோ அதில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இப்போ வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து தலைமுறைக்கு பணம் இருக்கணும். சார் நான் சம்பாதிக்கிறேன், அந்த பணம் என் காலத்தோடு செலவாகக்கூடாது, அடுத்தடுத்து இருக்கணும். நான் சம்பாதிக்க பணம் என்ன சொல்லுவாங்க, ஆள் போல் தழைத்து பால் போல் பருகணும், நல்ல சேவிங்ஸ் அதிகமாகணும், அந்த பணம் பன்மடங்காக பருகணும், 6 100 ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நான் சொல்கிற சில காரியத்தை பண்ணுங்க, நல்லபடியாக இருக்கும். சரியா? தலைமுறைக்கு பணம் தாண்டி நிற்கும். உங்கள் காலத்துக்கு பின்னாடியும் பிள்ளைகளுக்கு பணம் இருக்கும். வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணணும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை பண்ணணும். தைரியலட்சுமி படத்தை எடுத்து பூஜை பண்ணணும். நான் ஏற்கனவே பழைய வீடியோலலாம் சொல்லியிருக்கிறேன். தைரியலட்சுமி, பக்த கணபதி 2 பேர் படத்தை விட்டுறாதீங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து வாங்கிக்கோங்க, என்கிட்ட வேணால் வாங்கிக்கோங்க. பக்த கணபதி, தைரியலட்சுமி இவங்க படம் தனுசு ராசி வீட்டு நேரில் இருக்கணும், பூஜை அறையில் இருக்கணும். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வெள்ளிக்கிழமை வந்து 9 சங்கு, பால் சங்கு வாங்கணும். பால் சங்குங்கிறது சிறுசாக இருக்கும், குழந்தைகளுக்கு பால் ஊற்றுவாங்களா அந்த சங்கு. அந்த சங்கு வந்து ஒரு முக்கியமான பொருளாக பார்க்கப்படுகிறது. சங்கு வந்து ஒரு மருத்துவத்திலையும் முக்கியமான பொருளாக பார்க்கப்படுகிறது, ஜோதிடத்திலும் முக்கியமான பொருளாக பார்க்கப்படுகிறது. குழந்தைகளுக்கு சங்கில் பால் ஊற்றுறதுனால குழந்தைகளுக்கு கால்சியம் கிடைக்கும். சங்கு வந்து கடல்லேருந்து கிடைக்கிறது, சரியா? கடல்லேருந்து கிடைக்கிற ஒரு பொருள், எல்லா ஊர்லேயும் கிடைக்கும். நாகப்பட்டினத்துலாம் சங்கு நிறைய கிடைக்கும். நீங்கள் நாகப்பட்டினம்லாம் போனீங்கன்னா சங்கு வாங்கிட்டு வரலாம். அதுபோக மற்ற எல்லா கடையிலும் கிடைக்கும். காதி கிராஃப்ட்லாம் சங்கு கிடைக்கும், பால் சங்கு கேட்டிங்கன்னா தருவாங்க. சரி, சங்கு வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சங்கு வந்து வீட்டில் பூஜை அறையில் இருக்கணும். பொதுவாக வீட்டில் வந்து எல்லோரும் வலம்புரி சங்கு வச்சுருக்கணும். வலம்புரி சங்கு ஒரு சங்கு தான். என் வீட்டில் பூஜை அறையில் வச்சுருக்கிறேன். வலம்புரி சங்கு வச்சு பூஜை பண்ணுறது நல்லது. வலம்புரி சங்குக்கு நான் பின்னாடி வரேன். இப்போ வந்து பால் சங்கு, குழந்தைகள் கொடுக்குற பால் சங்கு ஒரு 9 சங்கு வாங்கிருங்க. 9 சங்கு என்ன பண்ணுங்கன்னா சுத்தம் பண்ணிடுங்க. அதை தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு பன்னீரில் போட்டு எடுத்துருங்க. இல்லைன்னா பன்னீரை தொட்டு அதை தொடச்சிருங்க. தொடச்சிட்டு என்ன பண்ணுங்கன்னா பால் எடுத்துக்கோங்க. ஒரு பித்தளை செம்பு, இல்லைன்னா வெண்கல செம்பு, இல்லைன்னா அந்த பஞ்சாட்சரம் இருக்குது பார்த்தீங்களா, பித்தளை பொருட்களை தான், சில்வர் பொருளை எடுக்கக்கூடாது எப்பயுமே. அதில் கொஞ்சம் பாலை ஊற்றிருங்க. எவ்வளோ பால் ஊற்றுங்க? ஒரு 100-150 கிராம் பால் ஊற்றுங்க. அந்த 9 சங்கையும் போட்டுருங்க. அந்த 9 சங்கையும் போட்டு கொஞ்சம் ஊற போட்டுருங்க. இதெல்லாம் எப்போ செய்யணும் சார் அப்படின்னா வியாழக்கிழமை நைட்டில் போட்டுருங்க. சரியா? வியாழக்கிழமை போட்டுருங்க. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலையில் கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வியாழக்கிழமைன்னு இல்லை, வெள்ளிக்கிழமையே போடலாம். என்ன வெள்ளிக்கிழமை இரவில் தான் நம்ம பூஜை பண்ண போகிறோம். வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 தான் பூஜை பண்ண போகிறோம். அதனால் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு மேலே கூட நீங்கள் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாலில் சங்கை போட்டுருங்க. 9 சங்கு, 9 சங்குங்கிறது 9 கிரகங்களுக்கும், 9 நவகிரகங்களுக்குமே அந்த 9 சங்கு. அந்த அப்புறம் அந்த சங்கை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வைங்க. சந்தன குங்குமம் வச்சுட்டு வீட்டில் என்ன பண்ணுங்கன்னா 9 வெத்தலை எடுத்துக்கோங்க. 9 வெத்தலையிலும் 9 சங்கை வச்சுருங்க. சரியா? ஒரு பித்தளை தாம்பழத்தை பரத்திருங்க. பித்தளை தாம்பரத்தில் அந்த இலையை வந்து அப்படியே வச்சுருங்க, வரிசையாக வைங்க. இலையோடைய அடிப்பாகம் கீழே இருக்கணும், காம்பு மேலே இருக்கணும். சரியா? காம்பு மேலே இருக்கணும், அடிப்பாகம் கீழே இருக்கணும். அந்த 9 இலையும் அப்படி வரிசையாக ஒரு சர்க்கிளாக வட்டமாக அதை வந்து விரித்து வச்சுருங்க. வெத்தலையை வச்சுருங்க, அப்படியே வச்சுருங்க. மேல் பாகம் மேலே தெரியணும். சரியா? ரேகையெல்லாம் கீழே போயிடும். வெத்தலையுடைய ரேகையெல்லாம் பின்னாடி இருக்கும், மேல் பாகம் மேலே தெரியணும். அந்த 9 வெத்தலையிலும் 9 சங்கை வச்சுருங்க. 9 பூ வைங்க. சங்குப்பூ கிடச்சிதுன்னா நல்லது. சங்குப்பூன்னு ஒன்று இருக்கும். அது ப்ளூ கலர்லேயும் இருக்கும், வைலட் கலர்லேயும் இருக்கும், வெள்ளை கலர்லேயும் இருக்கும். சங்குப்பூ கிடச்சிதுன்னா எடுத்து வைங்க. சங்குப்பூ கிடைக்கல சார் அப்படின்னா மல்லிகைப்பூ வைக்கலாம். ஒவ்வொரு சங்குக்கும் ஒவ்வொரு பூ, ஒவ்வொரு இதழ் வைக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பூவை கட் பண்ணி வைக்கலாம். கட்டின பூவைனா கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி ஒவ்வொரு சங்குலையும் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து மகாலட்சுமி கும்பிடுங்க. நெய்வேத்தியத்துக்கு என்ன சார் பண்ணலான்னா உங்கள் சௌகரியம் தான். சக்கரை பொங்கல் வைக்கலாம், ஸ்வீட் வைக்கலாம், நாட்டு நம்ம பசும்பாலை சூட பண்ணி நாட்டு சக்கரை போட்டு வைக்கலாம். சரியா? வீட்டில் உள்ளதை வைக்கலாம். சரியா? நேரில் இல்லைன்னா கல்கண்டு வைக்கலாம். டைமண்ட் கல்கண்டை நம்ம வந்து படையில் வைக்கலாம். கொஞ்சம் போல் டைமண்ட் கல்கண்டு வாங்கி படையில் வைக்கலாம். மகாலட்சுமியோட மந்திரத்தை சொல்லுங்கள். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை நீங்கள் பூஜை பண்ணலாம். எந்த வெள்ளியும் பூஜை பண்ணுறது மிகச்சிறப்பு தான். இந்த மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை பண்ணுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை எந்த நட்சத்திரத்தில் வருதுன்னு பார்த்துருந்தேன். ஏன்னா அதையும் உங்களுக்கு வந்து முக்கியமானது. மொதல் வெள்ளிக்கிழமை வந்து மார்கழி மாதம் வந்து எந்த நட்சத்திரத்தில் வருது? மொதல் வெள்ளிக்கிழமை வந்து அனுச நட்சத்திரம், மொதல் வெள்ளிக்கிழமை வந்து கேட்டை நட்சத்திரத்தில் வருது. பரவாயில்ல, பெருமாளோட நட்சத்திரம் தான். சரியா? பார்த்துக்கோங்க. நட்சத்திரத்தை பார்க்க வேண்டாம், அன்றைக்கி அமாவாசை தான், அன்றைக்கி பூஜை பண்ணலாம். அனுமான் ஜெயந்தி அருமை, ஆஹா அருமை. இதுதாங்க வேத ஜோதிடங்கிறது. அனுமன் ஜெயந்தியே வருது அன்றைக்கி, அருமையான அமைப்பு. சரியா? அனுமான் ஜெயந்தி அன்றைக்கி வேலை பார்க்கலாம். இந்த அர்த்தாஷ்டம சனியோட தாக்கமெல்லாம் குறையும். அன்றைக்கி வேறு சர்ம அமாவாசை, அமாவாசை அன்றைக்கி செய்கிறது மிகச்சிறப்பு பூஜை பண்ணுறது. அதனால் வெள்ளிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு மார்கழி 4ஆம் தேதி 19. நான் ஏற்கனவே சில பூஜை டேட்லாம் சொல்லியிருப்பேன், அதை பண்ணுறவங்க பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த பூஜை மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னா இந்த சங்கை வாங்கி செய்யுங்க. சார் 19ஆம் தேதிக்கு இன்னும் வந்து ஒரு வாரம் தான் இருக்குது. இன்றைக்கி தேதி 13 ஆச்சு, இன்னும் 6 நாள் இருக்குது, ஈஸியாக வாங்கிடலாம். சரியா? பால் சங்கு வந்து கடையில் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், காதி கிராஃப்டில் கிடைக்கும், வாங்கிடலாம். ரொம்ப சங்கு தான் வாங்கணும், ரொம்பலாம் விலை இருக்காது. வாங்கிட்டு வந்து நான் சொன்ன மாதிரி செஞ்சு வீட்டில் வச்சு கும்பிடுங்க. 19/12/2025 மார்கழி 4ஆம் தேதி கும்பிடுங்க. முடியாதவர்கள் அடுத்து வருகின்ற வெள்ளிக்கிழமை செய்யுங்க. நான் உங்களுக்கு ஒரு நல்ல நாள் சொல்கிறேன். சரியா? அன்றைக்கி அமாவாசை நல்ல நாள் தான். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கேட்டை நட்சத்திரம், பெருமாளுக்குள்ள நட்சத்திரம். அடுத்து வந்து அன்றைக்கி வந்து அனுமான் ஜெயந்தி வேறு. ஸோ எல்லாமே வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மகாலட்சுமியோட அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். கிழமை வெள்ளிக்கிழமை, புத நட்சத்திரம், அனுமான் வந்து சீதாராமனுக்கு வந்து ரொம்ப வேண்டியவர். ஸோ சீதாங்கிறது வந்து என்ன மகாலட்சுமி தானே, உமாதேவி தானே, ராமன்கிறது பெருமாள் தானே. ஸோ அந்த மகாலட்சுமியோடையும் பெருமாளுடைய அம்சம் கரைந்த நாளாக பார்க்கப்படுகிறது. அதனால் அன்றைக்கி வந்து நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணிடலாம். நிறைவு விட்டுட்டு போகும்போது நான் சொன்ன மாதிரி வெத்திலையை பரப்பி சங்கை வச்சு பூ வச்சு பூஜை பண்ணிடுங்க. மகாலட்சுமியோட மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஆதிலட்சுமியை போற்றி, தனலட்சுமியை போற்றி, தானியலட்சுமியை போற்றி, திவ்யலட்சுமியை போற்றி, திரவியலட்சுமியை போற்றி, சௌபகாலட்சுமியை போற்றி, வீரலட்சுமியை போற்றி, விஜயலட்சுமியை போற்றி, ஐஸ்வர்யலட்சுமியை போற்றி, சந்தானலட்சுமியை போற்றி, மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். நான் ஏற்கனவே பல மந்திரம் சொல்லியிருக்கிறேன். நான் பழைய ஆளுக்கெல்லாம் பழைய வீடியோ கேட்குறவங்களுக்குலாம் தெரியும். சரி, அந்த மந்திரத்தை சொல்கிறேன், அதை நீங்கள் மறுபடியும் சொல்லலாம். சமஸ்கிருதத்தில் இருக்கும் இந்த மந்திரம் வந்து மகாலட்சுமிக்கு முக்கியமான மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லணும். சரியா? ஸோ தெரியாதவங்க வந்து தமிழில் சொல்லுங்கள், அஷ்டலட்சுமி நாமத்தை சொல்லுங்கள். இல்லைன்னா ஓ மகாலட்சுமி தாயே போற்றின்னு சொல்லலாம். இல்லைன்னா இந்த மந்திரத்தை சொல்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? நமஸ்தே கமலவாசினி தேகமே தனப்பிராப்தி நித்தியம் சித்திர்பதுவுமே சதா, இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரம் வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க வாட்ஸ்அப்பில் 8807457629 இந்த நம்பர் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மந்திரத்தை அனுப்புவேன், பக்த கணபதி படத்தையும் அனுப்புவேன், தைரியலட்சுமி படத்தையும் அனுப்புவேன். சரியா? வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ஃப்ரீயாக தான் அனுப்புவேன். அந்த படத்தை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேட் பண்ணி வீட்டில் வச்சுக்கலாம். ஸோ இந்த பால் சங்கு உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். பால் சங்கில் தீபம் கூட ஏற்றலாம். சரியா? நீங்கள் இந்த பூஜையை பண்ணிவிட்டு நீங்கள் 9 சங்கை வச்சு பூஜை பண்ணிவிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா 2 சங்கு வாங்கிட்டு வாங்க. 11 சங்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா மற்ற 2 சங்கில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு தீபம் ஏற்றலாம். சரியா? நெய் கூட ஊற்றி கூட தீபம் ஏற்றலாம். நெய்யை வந்து உருக்கி தான் ஊற்றணும். சரியா? ஏன்னா சங்குக்குள்ளே நெய் கட்டியாக இருந்துச்சுன்னா அந்தளவு போகாது. நெய்யை உருக்கி அப்படியே அதில் ஊற்றி தீபம் ஏற்றலாம். நெய் தீபம் கூட ஏற்றலாம். இல்லைன்னா பஞ்சு எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஞ்சு எண்ணெயை ஊற்றி செய்யலாம். நல்லெண்ணெய் ஊற்றாதீங்க. ஏன்னா நல்லெண்ணெய் வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் உள்ளது. அதனால நேரடி நல்லெண்ணெய் ஊற்றாதீங்க, விளக்கெண்ணெய் ஊற்றுங்க. சரியா? விளக்கெண்ணெய் ஊற்றுங்க.
கடையில் இப்போ தீப எண்ணெய் கிடைக்கிது, பஞ்ச எண்ணெய் கிடைக்கிது, அந்த எண்ணெய் ஊற்றியும் தீபம் போட்டலாம். சங்கிலே தீபம் போடலாம். நான் அந்த இமேஜை அனுப்புகிறேன், சரியா? சங்கில் தீபம் போட்டு அப்படியே வச்சுருங்க. தட்டிலே வச்சிடலாம். அந்த இன்னொரு பித்தளை தட்டில் வைக்கலாம். இந்த வெத்தலை இருக்க தட்டில் வைக்க வேண்டாம், தனியாக ஒரு தட்டில் வைக்கலாம். இல்லைன்னா சூடமெத்தரை அதுக்கு மேலே கூட வைக்கலாம், சரியா? பித்தளை பாத்திரத்தில் வைக்கணும். அப்போ தான். எப்போயுமே விளக்கை வந்து தரையில் வைக்கக்கூடாது, சரியா? விளக்கை வந்து எப்போயுமே பித்தளை தட்டு மேலே தான் வைக்கணும். இல்லைன்னா வெத்தலை மேலே வைக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டில் பித்தளை தட்டு இல்லை சார் அப்படின்னா இன்னும் 2 வெத்தலை விரித்து அது மேலே சங்கு இலையை வச்சுருங்க. அந்த சங்கை வச்சுருங்க. அந்த தீபத்தை வந்து அந்த வெத்தலை மேலே வைக்கலாம், சரியா? வெத்தலை மேலே வைக்கலாங்க. வெத்தலை மேலே விளக்கு வைக்கலாம், வெத்தலை மேலே வைக்கலாம், அரச இலை மேலே வைக்கலாம், கொய்யா இலை மேலே வைக்கலாம், சரியா? நீங்கள் கொய்யா இலையும் எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். கொய்யா இலையிலையும் வந்து சக்தி இருக்குது, சரியா? கொய்யா இலை இருக்குல்ல, அதுலேயும் மகாலட்சுமியோட அனுக்கிரகம் இருக்குது. கொய்யா இலையை வாங்கி அதில் கூட நீங்கள் விளக்கு ஏற்றலாம், அகல் விளக்கு ஏற்றலாம், தீபம் ஏற்றலாம். அது உங்கள் சௌகரியம் தான். பட் இந்த வீடியோவில் வந்து பால் சங்கை பற்றி தான் சொல்கிறோம். ஸோ பால் சங்கில் வந்து நீங்கள் வந்து எண்ணெயை ஊற்றி தீபம் 2 தீபம் ஏற்றுனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த மகாலட்சுமி அப்படியே சங்கு சக்கரதாரி அந்த மகாலட்சுமி வந்து அப்படியே வந்து வீட்டில் உட்காந்துருவா, மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல நாள் சொல்லியிருக்கேன் நான், சரியா? இது அவசரப்பட்டெல்லாம் செய்யாதீங்க. 19ஆம் தேதி முடிகிறவங்க செய்யுங்க. இல்லாதவங்க அடுத்த வருகின்ற வெள்ளிக்கிழமை உங்கள் சௌரியத்தை பார்த்து தான் செய்யுங்க. எப்பயுமே வந்து வழிபாடு வந்து சௌரியத்தை தான் வழிபாடு பண்ணணும், சரியா? அவசரப்பட்டு நெருக்கடியில் செய்யக்கூடாது. எந்த காரியத்தையும் நெருக்கடியில் செய்யாதீங்க. அதுபோல் வலம்புரி சங்கு, வலம்புரி சங்கை வீட்டில் இருந்துச்சுன்னா, வலம்புரி சங்குங்கிறது வேறு. வலம்புரி சங்கில் என்ன பண்ணலாம்னா பால் ஊற்றலாம், பால் ஊற்றி பூஜை பண்ணலாம், சரியா? இல்லைன்னா தண்ணி ஊற்றி பூஜை பண்ணலாம். வலம்புரி சங்கு வந்து ரொம்ப முக்கியமானது. வலம்புரி சங்கில் வந்து தீர்த்தம், தீர்த்தம்னா தண்ணி தான். இல்லைன்னா பால் சேர்க்க, பாலும் ஊற்றலாம், சரியா? பாலும் ஊற்றி நீங்கள் பூஜை பண்ணலாம். பால் ஊற்றி பூஜை பண்ணிவிட்டு அந்த பாலை எடுத்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் பிரசாதமாக கொடுக்க சாப்பிடலாம். இல்லைன்னா தீர்த்தத்தை தண்ணியை ஊற்றி வலம்புரி சங்கில் வச்சு வீட்டில் பூஜை பண்ணி மந்திரம் சொல்லிவிட்டு அந்த தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளிச்சிங்கன்னா வீட்டில் இருக்க தோஷம்லாம் போயிடும். வாஸ்து தோஷம் இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாக போயிடும். சரியா நேர்களே? இப்படி நிறைய சில காரியங்கள் இருக்குது. அதெல்லாம் ஒன் பை ஒன்றா செய்யுங்க. உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் முழுக்க வீட்டில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், சரியா? இப்போ இந்த மார்கழி மாதம் தெய்வ வழிபாடுக்குள்ள மாதம், தேவர்கள் வந்து பூமியை நோக்கி வர்ற மாதம். அதனால் தனுசு ராசினியர்கள் இந்த வழிபாடு பண்ணினீங்கன்னா 7 தலைமுறைக்கு உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்காது, சுத்தப்பத்து பிரச்சனை இருக்காது, அடுத்த பிறவிலும் நல்லா இருப்பீங்க, சரியா? அதுக்கு இந்த மார்கழி மாதம் ஒரு முக்கியமான மாதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ மார்கழி வெள்ளியை மறந்துடாதீங்க, மிகச்சிறப்பாக இருக்குது. அதுபோக பண வரவு அதிகமாக இருக்கணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து துளசி செடி வச்சுருக்கவங்கள இதை செய்யலாம், சரியா? அது பண வரவு, வீட்டில் கையில் காசு பணம் இருக்கணும்னு சொல்கிறவங்க வந்து நான் சொல்கிற இன்னொரு ஒரு பரிகாரத்தையும் செய்யுங்க. வீடியோ லென்த்து கொஞ்சம் கூட இருக்கும், பொறுமையாக கேளுங்க. நான் வந்து 2-3 சொல்கிறேன், உங்களுக்கு எது சாத்தியப்படுதோ அதான் செய்யுங்க, சரியா? சங்கடப்பட்டு எதுவும் செய்ய வேண்டாம், மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு செய்யுங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் உங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா பால் சங்கு வாங்கணும்னு சொல்லியிருக்கேன். அது ஒன்று தான் செலவாகும். மற்றபடி வெத்தலைலாம் ஈஸியாக கிடைக்கும். ஒரு 5 ரூபா கொடுத்தீங்கன்னா வெத்தலை கொடுத்துருவான், 10 வெத்தலை கொடுத்துருவான். வீட்டில் எண்ணெய் இருக்கும், கற்கண்டு இருக்கும், பால் இருக்கும், எல்லாம் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு யூஸ் பண்ணலாம் பூஜை அறையில்.
ராசியில் sukkiran புதன் அடுத்தடுத்து வராங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிறது நல்லது. ஏன்னா ராசியில் sukkiran புதன் வருது வந்து லட்சுமி நாராயண யோகம், ஸ்ரீபதி யோகம். புதன் அடுத்து பயிற்சியாகி வந்துடுவார். ஸோ வருகிற டிசம்பர் 15ஆம் தேதி உங்கள் ராசியில் sukkiran, புதன், செவ்வாய், chandran, செவ்வாய், சூரியன் 4 கிரகங்கள் இருக்கும். சந்திரனும் குருவும் பார்ப்பாங்க குருச்சந்திர யோகத்தில். ஸோ நியூ இயர் பிறக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ நீங்கள் வந்து அடுத்தடுத்து இந்த காரியத்தை பண்ணுங்கள், மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து அமாவாசை அன்னைக்கு இன்னொன்று செய்யலாம். வீட்டில் துளசி செடி இருக்கணும். வீட்டில் துளசி செடி இருக்கிறவங்க இதை செய்யலாம். துளசி செடி இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா 20 ரூபா காயின்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லைனா 5 ரூபா காயின்ஸ் எடுத்துக்கோங்க. இதுதான் முழுசாக வருது. 10 ரூபா காயின்ஸ் இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. 10 ரூபா காயின்ஸ் இருக்குது, ஆமாம், பித்தளை காயின்ஸ் இருக்குது, 10 ரூபா காயின்ஸ் இருக்குது. ஏதோ ஒன்று 5 ரூபா அல்லது 10 ரூபா அல்லது 20 ரூபா காயின்ஸ். 20 ரூபா புதுசாக இப்போ வந்திருக்கு. இல்லைனா 10 ரூபா காயின்ஸே எடுத்துக்கோங்க. அதை என்ன பண்ணுங்கன்னா எச்சிப்படாத டம்ளரில் போட்டுருங்க. அது என்ன பண்ணணும், எப்படி போடணும்னா கொஞ்சம் டம்ளர் நீங்கள் வந்து நம்ம பஞ்சாட்சரம் இருக்குல்ல, அதை கூட எடுத்துக்கலாம். சரியா? பித்தளை டம்ளர் இல்லைன்னா பஞ்சாட்சரத்தை எடுத்துகிட்டு அதில் தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு முக்கால் அரை பங்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் பால் ஊற்றுங்க. சரியா? கொஞ்சம் பால் ஊற்றுங்க, ஒரு சங்கு பால் ஊற்றுங்க. ஊற்றிட்டிங்கன்னா அந்த பாலும் தண்ணியும் கலந்துரும். அதோட வந்து அந்த 10 ரூபா காயின்ஸை உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு அதை வெளியே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுங்கன்னா துளசி செடிக்கு அடியில் வைங்க. இது எப்போ சார் செய்யணும்னா வெள்ளிக்கிழமை செய்யணும். வெள்ளிக்கிழமை அமாவாசை அன்றைக்கி தான். அமாவாசை அன்றைக்கி மதியம் செய்யலாம். சரியா? 11 1 to 2 வெள்ளி உரையில் செய்யலாம், சுக்கிர உரையில். அதாவது வீட்டில் பூஜை பண்ணுறது சங்கு பூஜைங்கிறது வேறு, இது வேறு. சரியா? இதை வந்து துளசி செடிக்கு பண்ணுற பூஜை அமாவாசை அன்றைக்கி தான் பண்ணணும், மற்ற நாள்லாம் பண்ணக்கூடாது. இந்த ட்ரிப்பு வந்து 19ஆம் தேதி அமாவாசை வருது, வெள்ளிக்கிழமை வருது. அதனால் அது முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த அமாவாசை அன்னைக்கு இதை செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தலைமுறைக்கும் பணம் இருக்கும். வருகிற அமாவாசை அன்னைக்கு செஞ்சீங்கன்னா தலைமுறைக்கும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. துளசி செடி கீழே அந்த 1 ரூபா காயின்ஸை வச்சுருங்க. வச்சுட்டு அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணி என்ன பண்ணுங்கன்னா செடிக்கு மேலேருந்து ஊற்றிடுங்க. அப்படியே அந்த காயின்ஸில் படுற மாதிரி ஊற்றிருங்க. இல்லைன்னா வேரில் கூட ஊற்றலாம் அப்படியே. அதுக்கு முன்னாடி வந்து செடிக்கு அடியில் வந்து சந்தன குங்குமம் வச்சிடணும். செடியை வந்து பூஜை பண்ணணும். சரியா நேயர்களே? செடிக்கு வந்து சந்தன குங்குமம் பூ இதழ்கள் போடணும். செடி கீழே வந்து பூ இதழ்கள் போட்டுட்டு அந்த 1 ரூபா காயின்ஸை கீழே வச்சுட்டு அந்த தண்ணியை அந்த செடி அடிப்பாகத்தில் ஊற்றிட்டு நல்லா நமஸ்காரம் பண்ணுங்கள். தீப தூபமெல்லாம் காட்டுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சில வீட்டில் துளசி செடி மட்டும்தான் இருக்கும், சில வீட்டில் துளசி மாடம் இருக்கும். மாடம் இருக்கிறவங்களும் பிரச்சனை இல்லை, விளக்கெல்லாம் போடலாம், அது உங்கள் சௌகரியம்தான். செடி மட்டும் இருக்கிறவங்க வந்து செடிக்கு அடியில் இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். சரியா? செடிக்கு அடியில் பரிகாரம் சொல்ல முடியாது, வழிபாடு பண்ணுங்கள். பரிகாரங்கிறது வேறு, இது வழிபாடு தான். 10 ரூபா காயின்ஸை நம்ம அதில் வச்சு கும்பிடுறோம், அவ்வளோதான். அந்த காயின்ஸை வந்து பாலில் முக்கிக்கணும், தண்ணியும் பாலில் முக்கிக்கணும். ஏன்னா தண்ணி வந்து chandran, பாலுங்கிறது sukkiran. அந்த சந்திர சுக்கிரனோட அணுக்கரம் வந்து அதில் வந்து சேர்ந்துடும். சரியா? உங்களுக்கு இது பண்ணினாலுமே உங்களுக்கு 7 தலைமுறைக்கு கையில் காசு பணம் நீடித்து இருக்கும். சரியா நேர்களே? இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களில் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மார்கழி மாதத்து முதல் வருகின்ற அனைத்து நாட்களுமே நல்லா இருக்கும்.
குடும்பத்தில் இருக்க பிரச்சனையெல்லாம் தீரும். அது என்னென்ன பிரச்சனைகள் தீரும் என்கிறத ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இந்த துளசி செடி வழிபாடு மதியம் பண்ணிடுங்க. அடுத்து வந்து இரவில் வந்து அந்த பால் சங்கை வச்சு வழிபாடு பண்ணிடுங்க. இந்த வழிபாடை வந்து நம்ம அமாவாசை அன்னைக்கு பண்ணிங்கன்னா வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி, வியாபாரத்தில் உள்ள பிரச்சனை, கடன் தொல்லை இதெல்லாம் சரியாகும். தொழில் தொடங்குற சிக்கல், சார் தொழில் தொடங்கணும் அதில் சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பூஜை பண்ணலாம். எதிரிகளால் தொல்லை இருக்காது. அதுபோல் படிக்கிற மாணவருக்கு நல்ல விதமாக படிப்பை கொடுக்கும் இந்த பால் சங்கு வழிபாடு. அதுபோல் வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் எதனாச்சும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாக போயிடும். வீட்டில் வந்து எதிர்மறை சக்தி எல்லாம் போயிடும், நேர்மறை சக்தி நல்லபடியாக இருக்கும். நவக்கிரகத்தில் எந்த தெய்வத்தினாச்சும் வணங்கி கும்பிடலாம். சரியா? பால் சங்கில் தீபத்தை ஏற்றி நீங்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி கும்பிடலாம். குலதெய்வம், காவல் தெய்வம் எல்லா தெய்வத்தையும் வணங்கி கும்பிடலாம். ஸோ பால் சங்கில் வந்து தீபம் ஏற்றுனீங்கன்னா தெய்வ அனுக்கிரகம் வீட்டில் இருக்கும், தெய்வம் உங்கள் வீட்டை சுற்றி வரும். இப்படி நிறைய வழிபாடு இருக்குது, பரிகார வழிபாடுகள் நிறையா இருக்குது. நான் ஒவ்வொரு வீடியோவில் ஒன்று ஒன்று சொல்கிறேன். உங்களுக்கு எது சாத்தியப்படுதோ அதை செய்யுங்க. சரியா? அதான் ரொம்ப முக்கியம். சில பேருக்கு தெரியும் என்னடா நிறையா சொல்கிறாரு எதை செய்யலான்னு. எல்லாத்தையும் செய்யலாம், எல்லாத்தையும் எல்லா நாள்லையும் செய்யலாம். சரியா? எல்லாமே நமக்கு சௌரியப்படும். இப்போ வந்து நமக்கு வந்து சில நாள் வீட்டில் சில சாப்பாடுகளை செஞ்சு சாப்பிட்றோம்ல, வித்தியாசமாக வெரைட்டி ரைஸ்லாம் சாப்பிட்றோம்ல, வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்றோம், வெரைட்டி வெரைட்டியாக துணிமணி எடுத்து போடுறோம், கலர் கலராக டிசைன் டிசைனாக நம்ம வந்து துணிமணி உடுத்துகிறோம், நிறைய சௌகரியங்களை அனுபவிக்கிறோம். அதே மாதிரி இந்த வழிபாடுகளையும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பார்த்தோம்னா பலன்கள் கூடுதலாக இருக்கும். அவ்வளோதான். சரியா? அதாவது கஷ்டப்படுறவங்க வந்து இதை செஞ்சு பார்க்கலாம். இதுக்கெல்லாம் நிறைய செலவு வரப்போகிறது கிடையாது. இது துளசி செடிங்கிறது வந்து ஒரு முக்கியமானது, அது எல்லார் வீட்லேயும் இருக்காது. துளசி செடி இருக்கிறவங்க அதை செய்யுங்க. துளசி செடி இல்லாதவங்க அன்றைக்கி அமாவாசை அன்றைக்கி இரவு வந்து அந்த இதை செய்யுங்க. அந்த பால் சங்கில் நான் சொன்ன மாதிரி அந்த வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள், மிகச் சிறப்பாக இருக்கும். நான் இதில் வந்து ரெண்டே ரெண்டு தான் சொல்லியிருக்கிறேன், நிறைய சொல்லலை. பால் சங்கு வழிபாடு, பால் சங்கில் தீபம் ஏற்றணும். அதே மாதிரி அன்றைக்கி மதியம் வந்து துளசி செடிக்கு பூஜை பண்ணணும். இவ்வளோதான். இதை செய்யுங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்குள்ள பிரச்சனைகள்லாம் தீரும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சார்ட் அவுட் ஆகும். ஒரு மனசோட நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? ஸோ உங்களுக்கு 19/12/2025 மார்கழி 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சொல்லியிருக்கிறேன். அன்றைக்கி அனுமன் ஜெயந்தி தான். ஸோ அன்றைக்கி வந்து பொதுவாக அனுமனை கும்பிட்டாலே நவக்கிரக தோஷம்லாம் தீர்ந்து போயிரும்பாங்க. ஏன்னா அனுமனை கும்பிட்றது வந்து ராகுகேதுகள் தோஷம், சனி தோஷம் எல்லாமே சரியாக போயிடும். அதுபோல் செவ்வாயோட தோஷம் தீரும். ஏன்னா அனுமான் வந்து அங்கார பகவானுடைய அம்சம். சரி, அங்கார அம்சம்தான். ஸோ அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு இந்த வழிபாடு நீங்கள் வீட்டில் பண்ணினீங்கன்னா, சர்வ அமாவாசை அன்னைக்கு பண்ணினீங்கன்னா செவ்வாய் தோஷம், சனி தோஷம், ராகு கேதுகள் தோஷம் அனைத்துமே உங்களுக்கு வந்து காலியாயிரும். சரியா? நிறைய பேருக்கு வந்து இந்த திருமண பிரச்சனை, திருமணமானாலும் பிள்ளைகள் இல்லைன்னு பிரச்சனை, வீட்டில் பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனை இருந்தாலும் சரி இந்த வழிபாடு பண்ணுங்க. தெய்வ வழிபாடு பண்ணிட்டோம்னா சகலமும் தீரும். சரியா நேயர்களே? ஸோ மகாலட்சுமி நினச்சி பண்ணுங்க. மார்கழி மாதம் இறை அன்புள்ள மாதம், இறை வழிபாடுக்கு உகந்த மாதம். மார்கழி மாதம் முழுக்க இந்த வழிபாடு பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நான் இந்த வீடியோவில் நிறைய பேசலை, பலன்கள்லாம் சொல்லலை. சரியா நேயர்களே? வழிபாடை தான் சொல்லியிருக்கிறேன், கிரக அமைப்பை சொல்லியிருக்கிறேன். கிரகங்கள் வந்து இப்போதைக்கு வந்து மார்கழி மாதம் வந்து ராசி வலுப்படுது. சூரியன், செவ்வாய், sukkiran, புதன் எல்லோரும் வர்றாங்க. கொஞ்சம் கோபதாபத்தை குறைச்சிக்கோங்க. 7ஆம் இடத்துல குரு இருக்கிறார், வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. 1 4 கூடியவன் 7ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறார். தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறாரு. நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? வக்கர குருவாக இருந்தாலும் பார்வை இருக்குது. சரியா? பின்னோக்கி தான் அவர் வராரு. பின்னோக்கி வந்து தான் வக்கரத்தில் தான் இருக்கிறாரு. வக்கர நிவர்த்தி அடையிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்குது. அதனால் ராசிக்கு குரு பார்வை இருக்குது, சனி பார்வையும் இருக்குது. இந்த வழிபாடு பண்ணினீங்கன்னா அந்த அர்த்தாஷ்டம சனி தாக்கத்துலேருந்து வெளியே வருவீங்க. சரியா? சனி தாக்கம் 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கனால தேக ஆரோக்கிய பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, தாயாருக்கு பிரச்சனை, தாய் வழி உறவுல பிரச்சனை, வீடு மனை வண்டி வாகனத்தில் பிரச்சனை, இப்படி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த வழிபாடு பண்ணுங்க. பால் சங்கு வழிபாடு. சரியா? அந்த சங்கை அப்படியே நீங்கள் பூஜை அறையில் வச்சுக்கலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை தோறும் அதை மறுபடியும் பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. 9 சங்கு தான் வாங்கணும். சரியா நேயர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து செய்யுங்க. எந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வெள்ளி மோதிரத்தை பற்றி நிறைய நேர் கேட்டாங்க. வெள்ளி மோதிரத்தை வந்து தனுசு ராசிக்கு வந்து எந்தெந்த விரலை போடலாம்னு சொல்லியிருக்கிறேன் நான். மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க கேதுவை பார்த்து தான் போடணும். சரியா? கேது ராசியில் எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அந்த கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் போடணும். இப்போ உங்கள் ராசி கட்டத்தில் கேது வந்து நான் லக்கணத்துக்கும் சொல்லியிருக்கிறேன், ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன், நட்சத்திரத்துக்கும் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எது கோயின்சைடாதோ அதான் பார்க்கணும். நான் ஏன் மூணு சொன்னேன்னா லக்கணம், ராசி, நட்சத்திரம் மூணும் வந்து மேட்ச் ஆச்சுன்னா நல்லா இருக்கணும். இப்போ நீங்கள் தனுசு ராசியில் பிறந்திருக்கிறீங்க, மீன லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. சரியா? தனுசு ராசி மீன லக்கணத்தில் பிறந்திருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ஆள்காட்டு விரலை போடலாம். ஏன்னா ராசி லக்கணமும் ஒன்றா இருக்குது. நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. கேது வந்து குரு வீட்டிலே இருக்கிறார், மீனத்திலே இருக்கார் வச்சுக்கோங்களேன். இதுதான் முறை. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாக நான் மோதிரம் பார்த்து போடணும் சார்னா ஜோசியர்கிட்ட காட்டி தான் போடணும். ஏன்னா அந்த மூணையும் பார்க்கணும். மூணையும் எனக்கு தெரியாது. நான் ராசிக்கு சொல்ல முடியும், நட்சத்திரத்துக்கு சொல்ல முடியும். கேது எங்கே இருக்காருன்னு உங்கள் ஜாதகத்தை தான் பார்க்க முடியும். அதுமாதிரி லக்கணம் என்னென்னு உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. இதெல்லாம் பார்த்து போடணும். அக்யூரஸியாக போட்டால் தான் அதோட பலன்கள் இருக்கும். ஸோ அதனால் அந்த வெள்ளி மோதிரம் போடும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து போடணும். அதை வந்து நான் சில பேருக்கு வந்து லக்கண ரீதியாக தான் சொல்லியிருக்கிறேன். மேக்ஸிமம் லக்கண ரீதியாக சொல்லியிருக்கிறேன், ராசிக்கு சொல்லலை. நட்சத்திரத்துக்கு எடுத்துட்டோம்னா இப்போ sukkiran நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க வந்து பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து சில லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து சுண்டு விரலில் போடலாம். சரியா? பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம், இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்க சுண்டு விரலில் போடலாம். மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்க மகர லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க நடுவிரலில் போடலாம். சரியா? மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து அந்த கிரகங்களை பார்த்து தான் சொல்லணும். சரியா? sukkiran போது எங்கே இருக்காருன்னு பார்க்கணும், எந்த வீடு சார்ந்து இருக்காருன்னு பார்த்து தான் சொல்லணும். ஸோ கவனமாக பார்த்து போடுங்க. சில பேர் கேட்குறாங்க இடது கையில் போடணுமா வலது கையில் போடலாம்னு. எந்த கையிலும் போடலாம். ஆண் பெண் இருபாலரும் எந்த கையிலும் போடலாம். ஆனால் நான் சொன்ன அன்றைக்கி தான் போடணும். அந்த முறைப்படி சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க் அதில் அனுப்புகிறேன். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கனோ அதுபடி போடுங்க. சரியா? அதில் வந்து நிறைய தகவல் சொல்லியிருக்கிறேன். சரியா நேயர்களே? அதை பற்றி திருப்பி இதில் ரிப்பீட் பண்ண நான் விருப்பப்படலை. ஏன்னா சொன்ன விஷயத்தை திருப்பி சொல்ல வேண்டாம். அதில் நல்லா சொல்லியிருக்கிறேன், அதை மாதிரி போடுங்க. வெள்ளி மோதிரம் போடுறதுக்கும் இது சிறப்பான நேரம் தான். ஏன்னா ராசியில் sukkiran வராரு, வெள்ளி மோதிரம் போடலாம். சரியா நேயர்களே?
அதாவது 4 விரலில் போடலாம். சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல். இதில் சுண்டு விரலில் போடுறவங்க வந்து நான் சொன்ன லக்கணத்தில் உள்ளவங்க போடலாம். மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம். அடுத்து வந்து மோதிர விரல். மோதிர விரலில் வந்து விருச்சிக லக்கணம், மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம். நடுவிரல் மகர கும்ப லக்கணம். தனுசு லக்கணம், மீன லக்கணத்தை பிறந்தவங்க ஆள்காட்டி விரலை போடுங்க. சரியா? லக்கணம் எனக்கு தெரியலன்னு சொல்கிறவங்க ஜோசியர் காட்டில் தான் போய் கேட்கணும். சரியா? லக்கணம் தெரியலன்னா தெரிஞ்சுக்கிட்டு தான் போடணும். சரியா? ஸோ லக்கணம், ராசி, நட்சத்திரம் இது மூணையும் ஆவரேஜ் பண்ணி தான் போடணும். இதில் எது ஆவரேஜ் அதிகமாக வருதோ அதை தான் போட முடியும். ஒரு காரியம் செய்யும்போது ஆவரேஜ் பார்க்கணும். சரியா? நேரில் ஆவரேஜ் பண்ணி பெனிஃபிட் எதில் அதிகமாக வருதோ அதுக்காக தான் செய்யணும். அதை தான் சாதகம்னு சொல்கிறோம். சாதக பாதகம்னா என்ன? எது ஆவரேஜ் அதிகமாக வருதோ அதான் சாதகம். பிலோ ஆவரேஜாக போச்சுன்னா அது வந்து பாதகம். இதெல்லாம் பார்க்கணும். சும்மா என்கிட்டே எல்லோரும் கேட்குறாங்க எங்கே போடணும், எப்படி போடணும்னு. உங்கள் விவரம் தெரியாமல் என்னால் போட முடியாது சார். சரியா? பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட கேளுங்க, இல்லைனா ஜாதகத்தை பாருங்கள். சரியா? சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் நிறைய பேருக்கு பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். என்னால் சில நேரத்தில் முடியலை. ஓகே. ஏன்னா மக்களுக்கு வந்து இது என்ன சொல்கிறதுனா தெரிஞ்சு செய்யணும், அவ்வளோதான். தெரிஞ்சு செய்யணும். சில பேருக்கு ஜாதகத்தை பற்றி தெரியல, ஜாதகத்தை பற்றி தெரியல. சில பேருக்கு பிறந்த வருஷம் தான் தெரியும், பிறந்த தேதி தான் தெரியும், நான் நேரம் தெரிய மாட்டேங்குது. நிறைய பேருக்கு நேரம் தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து நட்சத்திரத்துக்காக போட்டுக்கோங்க. இதில் நட்சத்திரங்கிறது பெரிய விஷயம் என்னென்னா மூலம் தான் பெரிய விஷயம். ஏன்னா மூலம் வந்து கேதுவி நட்சத்திரம். கேது ராசி கட்டத்தில் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் எங்கே இருக்காரோ அதை பார்த்து தான் போட முடியும். சரியா? நான் ராசி கட்டம் சொல்கிறது உங்கள் ஜாதக புத்தகத்தை சொல்கிறேன். ஜாதக புத்தகத்தில் உள்ள ராசி கட்டம். பூராடம் sukkiran எங்கே இருக்காருன்னு பார்த்துடலாம். சரியா? சுக்கிரனுக்கு வந்து சுண்டு விரலில் போடலாம். சரியா? உத்திராடத்துக்கு வந்து மோதிர விரலில் போடலாம். உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பிரச்சனையே இல்லை. உத்திராடத்தில் பிறந்தால் மோதிர விரலில் போடலாம், கண்ணை மூடிட்டு போடலாம். ஏன்னா நம்ம நட்சத்திரத்துக்காக மோதிர விரலில் போடலாம். பூராடத்துக்கு வந்து சுண்டு விரலில் போடலாம். மூலத்துக்கு தான் பார்க்கணும், கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும். வாழ்த்துக்கள் நேயர்களே, நல்லா இருக்குது. வழிபாடு பண்ணுங்கள். சரியா? 7 தலைமுறைக்கும் விட்டது கொட்டை தொட்ட குறை எல்லாம் சேர்ந்து வரும். 7 தலைமுறைக்கும் நல்லா இருப்பீங்க. சரியா? இந்த தலைமுறையில் 7 தலைமுறைக்கு நீங்கள் நல்லா இருக்கணும்னா அமாவாசை அன்னைக்கு இந்த பூஜையை பண்ணுங்கள். மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து நலன்கள் வளங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடுபடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.